வணக்கம். இன்று நம்முடன் ரகுராமன் ஜி இணைந்திருக்கிறார். ஆஹ் ஏபினா நான் ஆந்திர பிரதேஷ்னு நினைச்சிருந்தேன், அதை ரெண்டா பிரிச்சுட்டாங்க. இப்போ இவர் புதுசா ஏதோ ஒரு இடம் சொன்னார். ஆஹ் என்ன இடங்க, எங்க போயிருந்தீங்க? ஆஹ் எனக்கு அந்த இடம் சொல்லக்கூட சரியா வரல. நம்தவா நம்தபா
இது Arunachal பிரதேஷ்ல இருக்கிற நம்தஃபாங்கிற ஒரு வன சரணாலயம், வன புகலிடம் சொல்லலாம். ஸோ இது வந்து Northeast ல இருக்கு. இதுதான் அந்த பேருடைய பேர் நம்தஃபா.
Namdapha. Thank you sir.
ஆமா.
ஆஹ் சரி, நம்ம நம்தஃபாக்கு முன்னாடி உள்ள போறதுக்கு முன்னாடி உங்களை பத்தின ஒரு சிறு அறிமுகம் எங்க சொல்வனம் நேயர்களுக்கும் வாசகர்களுக்கும் இதை பார்க்கிற எல்லா பார்வையாளர்களுக்கும்.
ஆஹ் என் பெயர் ரகு. ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக மேலாண்மை துறையில் பேராசிரியராக பணியாற்றியிருந்தேன். அது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், ஆமாம், கிட்டத்தட்ட இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஐ கன்வெர்டட் my role. என்னுடைய முழு நேர பேராசிரியர் பணியை பகுதி நேர பேராசிரியராக மாற்றிக்கொண்டு விட்டேன். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு, மனசுக்கு நிறைவு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சிலது இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பர்சியூ பண்ணலாமேங்கிற ஒரு அப்பாசட்டுத்தனமான எண்ணமா இருந்தது. பட் இப்போ I think நான் செய்த முடிவு கரெக்டான முடிவு தான் என்று இப்பொழுது தோன்றுகிறது. என்றால் எழுத ஆரம்பித்தேன். அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்பொழுது உங்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேர்காணலும் அதனால்தான். மனைவி, ஒரு குழந்தை, எல்லோருமே சென்னை வாசிகள் தான். ஃபன் ஃபேக்ட்ஸ்ன்னு சொல்லணும்னா, என் நண்பர் ஒருத்தர் உங்களுக்கு தெரிந்தவர் தான், மீனாட்சி ஸ்ரீகாந்த். நீ காமெடி நல்லா எழுதுறியடா, காமெடி இன்னும் கொஞ்சம் எழுதேன்டா அப்படின்னா, காமெடி பீஸே காமெடி எழுதினா ரொம்ப காமெடியா இருக்குமேடா, அது ரொம்ப நல்லாவே இருக்காது அப்படின்னு. ஸோ எழுத்துங்கிறது இப்போதான் ஆரம்பித்தேன். பட் அதுக்கு டைம் இருந்ததுன்னா நான் அதை பற்றி விரிவாக பேசலாம். பட் இந்த நம்தஃபாக்கு வரத்துக்கு முன்னாடி சில விஷயங்கள்ல சொல்ல இஷ்டப்படுறேன். இந்த இந்த இடத்தை ஏன் தேர்ந்தெடுத்தேன்னு ஒரு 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 கேள்வி இருக்கலாம். நிறைய இடங்கள் இருக்கு India ல. Why this particular பிளேஸ்ங்கிற ஒரு ஒரு லாஜிக்கலான கொஸ்டின் தான். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. வருஷா வருஷம் பயணங்கள் போறது வந்து ஒரு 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 ஹேபிட் மாதிரி, ஒரு லாஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களா அது ஒரு பழக்கம் ஆயிடுச்சு. இந்த வருஷம் என்ன பண்ணலாம்னா, ஒண்ணு வந்து இந்த பயணம் நம்தஃபா வந்து இயற்கை ஆர்வலர்களால் ஒருங்கிணைக்கப்படுகிறது. ஸோ that is ஒரு ஒரு பெரிய வித்தியாசம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க கூட ஒரு பயணம் பண்ணும்பொழுது பக்கத்திலேயே ஒரு ஒரு சாட் ஜிபிடியோ ஒரு ஒரு கூகுள் அசிஸ்டண்ட்டோ வரா மாதிரி தான் நமக்கு தோணும். ஏன்னா எதை கேட்டாலும் இந்த மரத்துக்கு பேர் என்ன, இந்த மிருகத்துக்கு பேர் என்ன, இந்த பறவையின் பேர் என்னன்னா டக்கு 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 டக்குன்னு பதில் வந்துடும்.
Tremendous learning Experience. நிறைய கத்துக்கலாம் எங்கள்கிட்ட இருந்து. தெரியலன்னாலும் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ட்ரிப்பு முடிஞ்ச உடனே ஒரு மெயில் மூலமாகவோ இல்லை ஒரு தொலைபேசி அழைப்பு மூலமாக சொல்லுவாங்க, நீங்க கேட்டீங்களே அன்னைக்கு, அதுக்கு இதுதான் பதில் அப்படின்னு. ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங் Experience. அதே அட் the same time நமக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரியலங்கிறதும் ஒரு ஒரு குத்தி காட்டிக்கிட்டே இருக்கும் நமக்கு மனசுக்குள்ள, பா எவ்வளவு விஷயங்கள் தெரியலடா நமக்கு அப்படின்னு. ஸோ அது ஒரு ஒன்று காரணம். ரெண்டாவது வந்து இவங்க ஒருங்கிணைக்கிற பயண பாதை வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்தது. எங்க முடியுமோ அவ்வளவு தூரம் தான் காரு, மற்றபடி நடப்பயணம் தான். நான்கு ஐந்து மணி நேரங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்து நாட்களுக்கு காட்டுக்குள் நடை. அது ஒரு ஒரு வித புதுவிதமான அனுபவமா எங்களுக்கு தோணுச்சு. சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிறதுனால தான் அது ஒன்று எடுத்துக்கிட்டோம் இந்த Namdapha. மூணாவது ஒரு காரணம் இருக்கு. இது வந்து கிழக்கு கோடியில இருக்கிற பிரதேசம். இந்த Namdapha ரிசர்வ்ங்கிறது வந்து இந்தியாவின் கிழக்கு கோடியில இருக்கிற பிரதேசம்.
ஆஹா.
எப்பவுமே இந்த இந்த விளிம்பு பிரதேசங்களுக்கு போறது வந்து ஒரு வினோதமான அனுபவம். ஏன்னா அங்கே நம்தஃபாலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர்ல Burma பார்டர் இருக்கு. ஆஹ் சில வருடங்கள் முன்னாடி லடாக் போன போது அந்த பாங்கியாங் லேக் ஏரி ஏரி கரையில நின்றுக்கிட்டே இருந்தோம். பக்கத்துல இருக்கிறவர் சொன்னார், இது பாருங்க சார், அந்த மலையை தாண்டி China அப்படின்னாரு. ஒரு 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 சின்ன அதிர்ச்சி. அடேங்கப்பா, இவ்வளவு பெரிய கண்ட்ரி இங்கேதான் பக்கத்துல இருக்கா? நேத்திக்கு தான் சென்னை ஏர்போர்ட்ல காஃபி குடிச்சிட்டு இருந்தோம், இன்னைக்கு பார்த்தாலும் நம்ம China கிட்ட இருக்கோமே அப்படின்னு ஒரு ஒரு சின்ன அதிர்ச்சி.
ஆஹா.
அஃப்கோர்ஸ் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து பக்கத்துல தானே இருக்க, பொடி நடியா போயிட்டு வந்துடலாமே அப்படிம்பாங்க.
நிச்சயமா.
அப்ப நம்ம நிதர்சனத்துக்கு வந்துருவோம் திருப்பியும். பட் அந்த வினோதமான ஒரு அனுபவம் வந்து இந்த விளிம்பு பிரதேசங்களில் ஏற்படுவது உண்டு. Namdapha அப்படிப்பட்ட ஒரு பிரதேசம் தான். பிளஸ் ஒரு ஒரு ஜென்ரல் இயற்கை எந்த ஃபில்டரும் இல்லாமல் ஒரு பார்க்கறதுக்கு ஒரு ஒரு நல்ல அனுபவமா இருக்கும் தான் இந்த இடத்த இந்த இடத்த எடுத்துக்கிட்டோம்.
அருமை, அருமை. உங்களை பத்தின அறிமுகம், அஹ் எப்படி நம்தபாவை தேர்ந்தெடுத்தீங்க, ரெண்டுமே இருந்தது. நான் இந்த இந்த கட்டுரையை ரொம்ப ரசிச்சு படிச்சேன். அதாவது சொல்வனத்துக்கு வ வர கட்டுரைகள் எல்லாம் ஒரு குழுக்கு போறது போது எனக்கும் இந்த கட்டுரை வந்தது. அஹ் உடனே பல்வேறு கட்டுரைகளுக்கு நடுவில் இதையும் அவசரமா படிக்க ஆரம்பிச்ச உடனே அப்படியே லகான் போட்டு இழுத்து நிறுத்தி ஒரு கதைக்கான கட்டமைப்பு கொண்டிருந்தது.
ம்.
அதே சமயம் சுற்றுலா தகவல்கள் நிறைந்தும் இருந்தது. ஆனா அதெல்லாம் நெருடாம அங்கேயே அப்ப எங்களை கூட கொஞ்சம் கூட்டிக் கொண்டு போன மாதிரியும் இருந்தது. ரொம்ப அற்புதமா இருந்தது கட்டுரை. மக்கள் அவசியமா வாசிக்கணும் இதை கேட்கிறவங்க. Namdapha போ எவ்வளவு போறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு தூரம் கட்டுரையை என்ஜாய் பண்ணி வாசிக்கிறது முக்கியம்.
இந்த வனவிலங்குகள் தலைப்பே வினோதமா இருந்தது. அதை அதை பார்த்த உடனே சரி கட்டுரையில ஏதோ நிறைய விஷயம் இருக்கு அப்படின்னு பு புரிஞ்சிருச்சு. வாலில்லா குரங்குகள் அதை பா பார்த்த உடனே அப்படியெல்லாம் இருக்குமா? நம்மெல்லாம் எப்படின்னா கோவம் வந்தா வாலை வெட்டுறா, அதாவது ஒரு ஆணவத்தோட செயல்பாடு மாதிரி இருக்கு. பட் நீங்க அதை வந்து ரொம்ப அருமையா எழுதியிருந்தீங்க. அதை பத்தி சொல்லுங்க, வனவிலங்குகளோட உங்களோட சந்திப்புகளை பத்தி.
ஆஹ் இந்த இது இந்த வன விலங்குகள் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு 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 பொதுவான ஒரு ஒரு விஷயத்த பகிர சொ பகிர ஆசைப்படுறேன். ஆஹ் பயணங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு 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 சில பழக்கங்கள் உண்டு. அது மற்றவர்களுக்கும் இருக்கலாம், ஆனா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டீப்பாவே உண்டு. ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த இடத்த பத்தி எவ்வளவு தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளவு தெரிஞ்சுப்பேன். அது இப்போ ரொம்ப ஈஸியா இருக்கு நமக்கு. கூகுள்ல தட்டி விட்டா இந்த பக்கத்து தெரு இருக்கிற பிள்ளையார் கோயிலை பத்தி கூட நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிடுறது.
<laughs>
பட் அது என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியம். ஏன்னு சொல்றேன் நான். இன்னொன்னு வந்து சில பேர் சொல்லுவாங்க, ஆஹ் பௌர்ணமி, அலைகடல், யானை இதெல்லாம் பார்த்துக்கிட்டே நம்ம இருக்கலாம், அவ்வளவு அழகு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த மூணு ஐட்டம், பௌர்ணமி நிலவு, அலைகடல், யானை. ஆனால் இது நீங்க ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, ரொம்ப கஷ்டம்.
ஆ. <laughs>
ஏன்னா மெரினா பீச்லயோ நீங்க பெசன்ட் நகர் பீச்லயோ ஒரு பௌர்ணமி நைட் போய் வந்து உட்காந்து பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். சில்லுன்னு காத்து, இந்த வெள்ளி நீரோடை போல அலைகள்ல அந்த பௌர்ணமி நிலவு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பத்து நிமிஷம் கழிச்சு ஆஹ் நமக்கு எங்கேயாவது இப்போ ரெஸ்டாரண்ட் மூடுற டைம் ஆச்சே, திரும்பி போகலாமா, டிராஃபிக் ஜாம் இருக்குவே, அந்த சுண்டல் சாப்பிட்டா வந்து நமக்கு வயிறு ஒத்துக்குமா, இப்படி இப்படி will will be நம்ம திருப்பியும் நம்ம உலகத்துக்கு நம்ம வந்துடுவோம். அந்த பத்து நிமிஷத்துக்கு மேல நம்ம அந்த மொமெண்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, அதை அனுபவிக்கவும் முடியாது. இது வந்து எல்லாருக்குமே தான் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
நிச்சயமா.
இது வந்து நம்ம சுற்றுலா போகும்போது இதை ஈச் மொமெண்ட் is very ப்ரெஷியஸ்ங்கிறது என்னுடைய எண்ணம். அதை எவ்வளவு தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், இந்த இதை படித்ததை, நான் இங்கே வருவதற்கு முன்னால் படித்ததை அந்த காட்சியோடு கொஞ்சம் ஜாயின் பண்ண பார்ப்பேன். ஸோ ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ வனவிலங்குகள் பத்தி கேட்டீங்களா, இப்போ அந்த அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். ஹுலாக் கிப்பன்ஸ்,
ஆ.
வாலில்லா குரங்கு, இதை நாங்க வந்து பார்த்தது ஒரு மூணு நாள் கழிச்சுதான். அங்க போய் Namdapha வனத்துக்கு போயிட்டு அப்பப்ப காதுல விழுந்துகிட்டு இருக்கும் அதோடைய குரல், ஊ ஊ ஊ ஊ ஊ அப்படின்னு சுத்தி கேட்டுக்கிட்டே இருக்கும். அது it's territory கால், இது எங்க ஏரியா உள்ள வராதங்கிற மாதிரி அது ஒரு கால். அது அது கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒண்ணு ஆரம்பிச்சதுன்னா மற்றதும் சுத்தி ஆரம்பிச்சிடும். அந்த அந்த சத்தம் கேட்டாலும் நம்மளால் பார்க்க முடியவில்லையே என்ற ஒரு ஆதங்கம் இருந்தது. அது என்ன ஸ்பாட் பண்றது சில நேரம் கொஞ்சம் கஷ்டம் அது.
ஆஹா.
அதான் ஒரு நாலு நாள்ல எங்கேயோ போயிட்டு இருந்த போது மனைவி தான் ஆக்சுவலா அதை ஃபர்ஸ்ட் ஸ்பாட் பண்ணா. ஆனா அவ ஸ்பாட் பண்ண விஷயம் வந்து கொஞ்சம் வினோதமா இருந்தது. இந்த தூரத்துல ஒரு பெரிய பட்டாம்பூச்சி ஒண்ணு மரத்துல தொங்குதே அப்படின்னா.
<laughs> அற்புதமான கற்பனை.
எங்க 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 கூட இருந்தவங்கெல்லாம் வந்து எங்க இருக்குது அவ்வளவு பெரிய பட்டாம்பூச்சியா அப்படின்ட்டு பார்த்தா ஃபர்ஸ்ட் அதை ஸ்பாட் பண்ணவர் அந்த இயற்கை ஆர்வலர்கள் தான்.
ஆ, ரொம்ப அற்புதமான கற்பனை. <chuckles>
மேடம் அது பட்டாம்பூச்சி இல்லை, அதுதான் கிபன், நீங்க பார்க்கணுங்கிறீங்களே அதான் கிபன்.
ம்.
உடனே அந்த இந்த தொலைநோக்கி வச்சு பைனாகுலர்ஸை வச்சு பார்த்தோம். சடன்னா அது அது ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது. Beautiful animal. ஆண் கிபனுக்கு வந்து சிவபக்தர் போல ஒரு விபூதி கோடு ஒண்ணு நெத்தியில இருக்கும், கருப்பு கலர் ரோமம், சின்ன குரங்கு தான் அது, கை கால்கள்லாம் ரொம்ப நீளமா இருக்கும்.
ஆ. அ.
பெண்ணுக்கு வந்து பழுப்பு கலர் ரோமங்கள். ஒரு குட்டி வேற ஒரு ஃபேமிலி சகிதமா மரத்துல தொங்கிட்டு இருந்தது. பார்த்தோம் ஒரு மூணு நாலு நிமிஷம் you know usual. அதுக்கப்புறம் நம்ம மனம்தான் நெக்ஸ்ட் எங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி அலைப்பாயணும். இப்பதான் நான் வந்து அந்த படித்தவைகளை வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணி பார்த்துப்பேன் அந்த காட்சியை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு. இந்த ஹூலா கிபன்ஸ்ங்கிறது வந்து இந்தியாவிலேயே இந்த பகுதியில் தான் இயற்கையாக நம்மால் காண முடியும். மற்றபடி ஜூல எங்கேயாவது பார்க்கலாம், பட் இயற்கையாக பார்க்க கூடிய பார்க்க முடிய கூடிய ஒரே இடம் இந்த பகுதி தான்.
ஆமா.
இந்த Northeast பகுதியில் பர்டிகுலர்லி இந்த ஏரியாவில தான் இதை வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ இவ்வளோ ஒரு ரேர் ஸ்பீஷிஸ் நம்ம பார்க்குறோமே, இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஒரு எக்ஸ்டென்ஷன் வரும். அப்புறம் இதுக்கு வந்து நிறைய த்ரெட்ஸ் இருக்கு, அச்சுறுத்தல்கள் இருக்கு. இந்த அச்சுறுத்தல்கள்னா எப்படி இது தாங்கி வளர்றது ரொம்ப விந்தையா இருக்கு. It gets the time gets little extended. மணிக்கணக்காக நீளாது, அட்லீஸ்ட் நிமிடக்கணக்காக நீள். இந்த சின்ன பசங்களாம் அந்த மிட்டாய் சாப்பிடுவாங்களே அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமா நக்கி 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 ஒரேடியா வாயில போட்டு முடிச்சு கரக் முறுக்குன்னு தின்னாம கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கிற மாதிரி ஒரு these are these are artificial things that we do.
அ.
But என்னை பொறுத்த வரைக்கும் those are things that make trips memorable in your mind. அது ஒரு ஆழ்ந்த ஆழ்ந்த அனுபவம் மாதிரி அது இருக்கும். ஸோ நீங்க கேட்டது இந்த வனவிலங்குகள் என்கவுண்டர் இப்படிதான் இருக்கும். செகண்ட், நீங்க வந்து அந்த இந்த ஹார்ன்பில் பேர்ட்ஸை பத்தி கூட எழுதியிருக்கேன், இருவாட்சி பறவைகள் அப்படிமா.
ஆமா. ஆ.
அந்த ஹார்ன்பில்ஸ் வந்து இட்ஸ் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பறவை அது. அது the great Indian ஹார்ன்பில்ங்கிறது வந்து இப்படி நான் நிறைய பறவைகள் பேர்லாம் சொல்றதுனால நான் அப்படியே பெரிய ஆளுன்னா இல்லைங்க, நல்லா இதெல்லாம் அப்போ அங்கதான் போய் கத்துக்கிட்டேன். என் கூட வந்தவங்கெல்லாம் அசகாய சூரர்கள். நான் தான் எழுதியிருக்கேனே, தூரத்துல இருந்து ஒரு சிவப்பை பார்த்த உடனே அதை ஃபுல்லா சொல்லிடுவாங்க, அதோடைய ஜாதகத்தையே புட்டு புட்டு வச்சிருவாங்க.
அ.
நம்மெல்லாம் அங்க போயிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டோம். இந்த கிரேட் இந்தியன் ஹார்ன்பில் ஸ்டோரி அப்படிதான் நான் படிச்ச வரைக்கும்
ஆ.
இது ஒரு பெரிய பறவை, ஒரு ஒரு ஒன்று ஒன்று ஒன்றரை மீட்டர் நீளமும் அகலமும் மூணு நாலு கிலோ. அது எப்படி பறக்கிறதுனேங்கிற பெரிய விந்தை தான் அது. அது தூரத்துலேருந்து பறந்து வரும்போதே உங்களுடைய அந்த சத்தம் உங்களுக்கு கேட்க ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேர் வந்து அது ரயில்வே இன்ஜின் மாதிரி இருக்குங்காங்க, சில பேர் சிறு விமானம் மாதிரி இருக்கும் இருக்கும்பாங்க. பட் அந்த சத்தம் வெரி டிஃப்ரெண்ட். அது பறந்து போகும்போது நீங்க பாத்தீங்கன்னா, அப்பா எவ்வளவு பெருசுடா அது, இந்த கிட்டத்தட்ட இந்த ஜுராசிக் பார்க்கில் பறக்கும் பறவைகள் போல அந்த சைஸ் இருக்கு அதுக்கு. And it's got a it's got a nice beak and all that.
பா
அதுல என்ன விசேஷம்னா, இதை பார்த்துடலாம், ரொம்ப அழகா இருக்கு பறவைகள் அப்படின்னு. ஆனா இதை அந்த காட்சியை நீங்க இன்னும் கொஞ்சம் ஆங்கர் பண்ணிக்கணும்னா, அதை பத்தி கொஞ்சம் படிச்சிருந்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். ஃபார் இன்ஸ்டன்ஸ், இந்த இருவாட்சி பறவைகளுடைய நெஸ்டிங் பிஹேவியர், அது கூடு கட்டும் முறை வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது.
ஆ
இட் அது வந்து மரம் கொத்தி மாதிரி தனியா வந்து கூடு அமைக்காது. அது கொத்தி கொத்தி இருக்கிற பொந்துகளுக்குள், மரத்தில் இருக்கிற பொந்துகளுக்குள் தான் அது வந்து கூடு அமைக்கும். அதுவும் ரொம்ப சுவாரஸ்யம் என்னன்னா, பெண் பறவை வந்து அந்த பொந்துக்குள்ள போய் உட்காந்துக்கும், உட்காந்துட்டு சீல் பண்ணிடும் ஃபுல்லா கம்பார்ட்மெண்ட். ஒரே ஒரு சின்ன துவாரம் மட்டும்தான் இருக்கும். அந்த துவாரத்து வழியா ஆண் பறவை வந்து பெண் பறவைக்கும் அது பிறக்க போற குட்டி பொ குட்டி பிறந்ததுன்னா அந்த அதுக்கும் உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ பல மாதங்கள் வந்து அது தன்னைத்தானே சிறைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு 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 பறவை. இந்த இந்த ஃபேக்ட் வந்து ஒரு விதத்துல நீங்க அந்த பறவையை பார்க்கும்போது உங்க மனசுல தோணுச்சுன்னா it adds more weight to that particular visual. இப்படித்தான் நான் வந்து பல காட்சிகளை வந்து கனெக்ட் பண்ண பார்ப்பேன். எல்லாமே இல்லை, ரொம்ப கஷ்டம். But wherever possible this is what I try to do.
வா, வெரி நைஸ், வெரி நைஸ். பல தகவல்கள். அதே சமயம் இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் பயமாவும் இருக்கு. இவ்வளோ அரிதான உயிரினங்கள், அதாவது கே- நான் இது வரைக்கும் பார்க்கல இந்த நீங்க சொன்ன எந்த உ- உ- உயிரினங்களும் ஜூல கூட பார்த்ததில்ல. அருங்க அஹ், எப்படி பாதுகாக்கிறாங்க, இதுக்கான சவால்களை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லிட்டு போயிருந்தீங்க அழகா. அதையும் கற்றை நடுவே ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் இதை பத்தி ஆய்வாளர்லாம் இல்லை சார். ஸோ நான் வந்து இதை பத்தி வந்து ஒரு ஒரு சயின்டிஃபிக் ரிப்போர்ட் மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. எனக்கு நான் படித்தது, நான் பார்த்தது, நான் கேட்டு தெரிந்து கொண்டது தான் இதை பற்றி சொல்லலாம். வனவிலங்கு பாதுகாப்புங்கிறது வந்து ஒரு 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 பெரிய சவாலான விஷயம்தான். அது அதை சேர்ந்த பல பல பரிமாணங்கள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு இந்த ஹார்ன்பில்லே எடுத்துக்கலாமே. ஹார்ன்பில்லுடைய அந்த அந்த அலகுக்கு மேல காஸ்க்குன்னு ஒரு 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 மஞ்சள் கலர்ல ஒண்ணு இருக்கும். அது வந்து இங்க இருக்கிற அங்க அந்த பகுதியில் இருக்கிற ஆதிவாசிகளுக்கு ஒரு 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 ஆபரணம் மாதிரி. அந்த it's considered sacred ornament also. So அவங்களுடைய நடனங்களிலேயோ இல்லது அவங்களுடைய சில சில விழாக்களிலேயோ அதை வந்து தலையில் வைத்துக்கொண்டு ஆடுவார்கள். அது அவங்களுடைய ஒரு பல்லாயிரக்கணக்கான பழக்கம். அதற்காக அது வேட்டையாடப்படுவது உண்டு. இப்ப அது நீங்க செய்யக்கூடாது, அது தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்களுடைய கலாச்சாரம், அது அவங்களுடைய பழக்கம்.
ம்.
அதற்காக சில முயற்சிகள், எப்படி இதை அமிலிரேட் பண்ணலாம், எப்படி இதை இதை மேனேஜ் பண்ணலாங்கிறதுக்கு சில முயற்சிகள் எடுத்திருக்காங்க. சம் சில முயற்சிகள் நான் அங்க கூட கேள்விப்பட்டேன். நான் பா பார்க்கல, அங்க எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. இந்த இந்த நேச்சுரல் காஸ்க்கு பதிலாக பாலிமர் ஃபை பாலிமர் இல்லை ஆர்டிஃபிஷியல்ல பண்ணி அதை நீங்க யூஸ் பண்ணுங்களேன் அப்படின்னு ஒரு ஒரு இன்டர்வென்ஷன் கொண்டு வந்தாங்க இந்த ஹார்ன்பில்ல கன்சர்வ் பண்ண.
ஆ. ஆ.
ரெண்டாவது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கூட்டையும் வந்து நீங்க வந்து தத்து எடுத்துக்குங்களேன், அடாப்ஷன் பண்ணிக்கோங்க, will will pay you something for the preservation and maintenance அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ. ஓ, வெரி நைஸ்.
இதுல இதுல அல்டிமேட் பர்பஸ் என்னன்னா, அவங்க அந்த காட்டுலயே இருக்கிறவங்க அவங்களுக்கு அந்த காட்டு காட்டுக்கு சொந்தம் ஜாஸ்தி.
ஆ.
அதை அவங்க நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, இது செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நம்ம நமக்கு உரிமை கிடையாது. ஏன்னா ஒரு காலத்துல அப்படி இருந்தது. நம்ம அந்த காட்டை விட்டு அவங்க நீங்க காட்டுலயே இருக்கக்கூடாது, இதுல என்டர் பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஒரு இருந்தது. இப்ப அந்த சட்டங்கள்லாம் மாறிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமா. பட் அவங்கள இந்த இந்த ஈகோ சிஸ்டம்ல கன்சர்வேஷனுக்கு எப்படி கொண்டு வருதுங்கிறது வந்து இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் மூலம் நடக்கிறது. தென்னாட்டுல கூட அது மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்ப ஃபார் இன்ஸ்டன்ஸ் நீங்க தேக்கடி பக்கம் அந்த பக்கம் போனீங்கன்னா, ஒரு காலத்துல வந்து வேட்டையாடின்றது வேட்டையாடின்றவங்க, அந்த யானையை வேட்டையாடுங்க, தந்தத்துக்காக வேட்டையாடவங்கலாம் இப்போ வந்து Forest டிபார்ட்மெண்ட்டே அவங்கள ஒரு கைடு மாதிரி யூஸ் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு காட்டை பத்தி தெரியாத விஷயங்களே கிடையாது. நம்மள மாதிரி நகரவாசிகள் அவங்க கூட போகும்போது நிறைய விஷயங்களை காமிச்சு கொடுப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு வருமானத்துக்கு ஒரு வழியாகவும் இருக்கு, அட் the same time கன்சர்வேஷனுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்கிற இந்த மாதிரி சில திட்டங்கள்லாம் வருது. பட் இது முழுமையா வெற்றி பெற்றதா, இது எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்களா என்பதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். அதுக்கு அதுக்கு என்னுடைய அனுபவம், என்னுடைய லிமிட்டட் பேண்ட்வித்தை வச்சு பதில் சொல்றது கொஞ்சம் கஷ்டம். But these are some of the facts that I can present.
நன்றி, நன்றி, நன்றி ரகு.
இப்போ நீங்க சொல்ற இடம்லாம் பார்த்தா பயணப்படுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. ஆரோக்கியமானவர்கள் தான் செ- செல்ல முடியும் போல இருக்கு. ஸோ அந்த க- அஹ் சிரமங்கள் இல்ல, எவ்வளவு தூரம் நடக்க வேண்டி இருந்தது தினசரி? உ- உணவெல்லாம் காத்தாலேயே கட்டிட்டு போயிடுவீங்களா? Because நட்ட நடுவுல Forest ல டென்ட் அடிச்சு அந்த மாதிரி கேம்பிங் எல்லாம் பண்ணீங்களா? அ, எப்படி இருந்தது அந்த அனுபவம் எல்லாம்?
இது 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 ஒரு இது இது வந்து ஒரு ஒரு புதுமையான அனுபவம் தான். பயணங்களை பொறுத்த வரைக்கும் என் மனசுல வந்து ஒரு ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஒண்ணு வந்து கம்ஃபர்ட் ஜோன் பயணம், அதை நம்ம எல்லாருமே மேற்கொள்வோம்.
<laughs>
நானும் அடிக்கடி மேற்கொள்ளுவேன். இப்போ கூட கும்பகோணம் போயிட்டு வந்தோம். கார்த்தால ஒரு கோயில், சாயங்காலம் ஒரு கோயில், மதியம் நல்ல சாப்பாடு, ஒரு தூக்கம், நைட்டு ஒரு டிஃபன் பார்த்துட்டு கொஞ்சம் டிவியை பார்த்துட்டு தூக்கம். இது வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் கம்ஃபர்ட் ஜோன் Travel. அது அது ஒன்றும் தப்பு இல்லை, அது பண்ணலாம், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன் ட்ராவலும் வந்து எப்பயாவது பண்ணணும். அதுக்கு ஏன்னு கேட்டீங்கன்னா, திரு ஜெயமோகன் நிறைய எழுதுவார் அதை பத்தி. நான் அந்த மாதிரி அந்த அளவுக்குலாம் எனக்கு இது கிடையாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த out of comfort zone travel வந்து ஒரு புதுவித வாழ்க்கையை நமக்கு வந்து சுட்டி காட்டுறது, ஒரு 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 நியூ வே ஆஃப் லிவிங். அதுல அதுலயும் கொஞ்சம் கம்ஃபர்ட் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து நாலு நாள்ல திருப்பி சென்னைக்கு போயிட போறோம், இல்ல மும்பைக்கு போயிட போறோம், ஒரு எண்ணம் வந்து it's like a bed, அதுலதான் நம்ம வந்து வாழறோம். பட் அந்த மூணு நாலு நாளைக்குமே எல்லாமே புதுசு. இப்ப இந்த Forest எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலஞ்சு நாள் நடை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் நடை தான். இப்ப இந்த ஐந்து மணி நேர நடையும் நீங்க வந்து அப்படியே உவகை பொங்க இயற்கைகளை இயற்கை காட்சிகளை அப்படியே அள்ளி பருகி கொண்டே அப்படியெல்லாம் உங்களால போக முடியாது. ஒரு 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 மணி நேரம் நடந்த அப்புறம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஒரு ஒரு ஸ்ட்ரேஞ்ச் திங் will happen. அது என்னன்னா உங்க உங்க மனசு வந்து it will start turning inside. ஒரு ஒரு அகக்குவியல்னு வேணா அதை சொல்லலாம். It will start turning inside. ஒரு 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 சின்ன அந்த தாட்லயே இருப்பீங்க. அந்த ஒரு next step next step next step next step, வேற எந்த தாட்டுமே இருக்காது. ஒரு விதமான ஒரு ஒரு தியான நிலை தான் சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு ஒரு நல்ல Experience தான். ரெண்டாவது வந்து காட்டுல நீங்க வந்து ஒரு டென்ட் அடிச்சு இருக்கும்போது இரவுகள் பிளஸ் அந்த மார்னிங், ஏர்லி மார்னிங், அதுவும் பர்டிகுலர்லி சூரியோதய காட்சிகள்லாம் வந்து எங்கேயுமே வந்து நம்மளால பார்க்கவே முடியாது. இப்ப இப்ப இந்த இந்த ஒரு நதி கிட்ட கேம்ப் பண்ணியிருந்தோம்னு எழுதிட்டு இருந்தேன், அது கட்டுரையில வரும்.
நீங்க ராத்திரி வந்து எழுந்து உங்க டென்ட்டை விட்டு வெளியில வந்து வானத்தை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காட்சியை நீங்க எப்பவுமே எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. உங்களுக்கு நட்சத்திரோட பேர் தெரிய வேண்டாம், கான்ஸ்டலேஷன்ஸோட பேர் தெரிய வேண்டாம், மில்கி வே எங்க இருக்கா அங்க இருக்கா எதையுமே தெரிய வேண்டாம்.
ம். ம்.
அதோடைய sheer density of the stars, எவ்வளவு எவ்வளவு நட்சத்திரம், இந்த மாதிரி நான் கலர் கலரா ஒரு இன்ச்சு கூட கேப் இல்லாம இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தாலே அந்த காட்சியை வந்து உங்களுக்கு எப்பவும் உள்ள போய் இறங்கிக்கும். அது அதுவே உங்களுக்கு வந்து it is a tremendous experience சொல்லலாம்.
ம். ம்.
Having said all this, it is not easy.
ம்.
For instance, கழிப்பறைகள் தான் வெளியில தான், புரியுதுங்களா?
ம்.
அதுவும் வந்து உங்களுக்கு ஃப்ளஷ் டாய்லெட்ஸ் எல்லாம் கிடையாது.
ஓகே.
ஒரு குழி வெட்டு வச்சிருப்பாங்க, அது மேல ஒரு ஸ்டூல் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. நீங்க அதுல தான் உட்காந்து உங்களுடைய காரியங்கள்லாம் செய்யணும். அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் போக போக அதுவும் ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாதுன்னு பழகின்னு வச்சுங்க. நடை பயணம்ங்கிறது வந்து இந்த மாதிரி பயணங்களுக்கு போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம நாமே தயார்படுத்திக்கிறது நல்லது.
ஆமா.
ஆஹ் ஏன் சொல்றேன்னா, இது ஒன்றும் பெரிய எவரெஸ்ட் ட்ரெக் மாதிரி, எவரெஸ்ட் கிளைம்ப் மாதிரி எல்லாம் கிடையாது. மாடரேட் ட்ரெக் தான், ஒரு பெரிய மலை ஏறுதல் மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டில் இரண்டு மணி நேரங்கள் நடந்த பின்பு இனிமே என்னால முடியாது அப்படின்னு ஓரமா உட்காந்துட்டீங்கன்னா உங்களை கூட்டிக்கிட்டு போற வண்டியோ இல்ல லிஃப்டோ எதுவுமே கிடைக்க போறதில்லை. அது நீங்களா தான் எழுந்து நடந்து வரணும். இதுல என்ன பிரச்சனைனா, ஒரு குழுவா போகும்போது நீங்க மத்தவங்களை பிடிச்சி இழுப்பீங்க பின்னாடி பின்னாடி, அவங்க போறதும் தட்டுப்படும்.
ஆ.
ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் பழகிக்கலாம். ஒரு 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 மாசம் முன்னாடி நடக்கிறது, ட்ரெக்கிங் ஷூஸ் போட்டுக்கிட்டு நடக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப நான் சொல்றதெல்லாம் வந்து ட்ரெக்கர்ஸ் கேட்டாங்கன்னா சிரிச்சுட்டு போயிடுவாங்க, ஏன்னா இதெல்லாம் அவங்கள டெய்லி செஞ்சுட்டு இருக்கிற விஷயம். பட் என்னை மாதிரி ஒரு நகரவாசி, you know comfort zone டிராவலே நிறைய பண்ற வந்து out of comfort zone travel பண்ணும்போது இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து மனசுல வச்சுக்கிறது நல்லது. சவால்கள் இருக்கும், ஆனா இன்சர்மவுண்டபிள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த சவால்கள்லாம் உங்களால கடக்கவே முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஈஸியா கடக்கலாம். கொஞ்சம் பயிற்சி தேவை. மோர் இம்பார்ட்டன்ட்லி மனத்திற்கு கொஞ்சம் பயிற்சி தேவை. அது வந்து if your mind is pushing your body, then your body responds little well. அது அதுக்கு தான் வந்து நான் அந்த இதை படிக்க, இதை இதை பத்தி படிக்கிறது, இதுல கொஞ்சம் ஆர்வம் வளர்த்துக்கிறது, இதெல்லாம் தான் வந்து உங்களை கொஞ்சம் முன்னாடி தள்ளும்.
அருமை, அருமை. ஆ, நீங்க பேசினதே மு- முழுக்க முழுக்க கவித்துவமாவே இருந்தது. அந்த அலைகடல், ஆ, மூன்று அழகான விஷயங்களை நீங்க சொன்னது, அ, பௌர்ணமி, நிஜமாவே எல்லாமே ரொம்ப அற்புதமா இருந்தது ரகு. உங்களோட பயண அனுபவங்களை படிக்கிறது ஒரு சுவாரஸ்யம்னா கேட்கறது இன்னொரு விதமான சுகானுபவத்தை தந்தது. நீங்க மேலும் மேலும் நிறைய எழுதணும், நிறைய இந்த மாதிரி ப பயணங்கள் மேற்கொள்ளணும், ஆஹ் தொடர்ச்சியா பங்களிக்கணும். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த கதைகளை அடுத்தடுத்த ஆக்கங்களை பத்தி பேசணுங்கிறது தான் என்னோட இப்போதைய ஆசை. நம்தபா போறது இருக்கு நிச்சயமா பக்கெட் லிஸ்ட்ல சேர்ந்துடுச்சு இப்போ. ரொம்ப நன்றி ரகு. ஆஹ்.
நன்றி, நன்றி பாலா அவர்கள், நன்றி. சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. Thank you so much.